ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்திற்கு லாபத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக செயல்படுவார். அதே சமயத்தில் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடாத கிரகம் யாருன்னா சூரிய பகவான். அப்போ உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 4க்கும் 11க்குடைய சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் ஈஸியாக அழகாக செய்யறதுக்கு உண்டான சூழலை ஈஸியாக உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இது போல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து உங்கள் வீட்டு சமையல் அறையில் வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இனிப்பு பொருட்களை நீங்கள் அதிகமாக புழங்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பாதகம்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து நிறைய செய்ய வச்சு லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து போகிற போக்கில் பிடுங்கிட்டு போகுது பார்த்தீங்களா, இதுதான் பாதகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் லாபாதிபதி. அப்போ லாபத்தை நிறையா கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு. இனிப்பு பொருட்களை அள்ளி வீட்டில் வாங்கி வை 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 வைக்க வச்சு அது மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய தொழில் வருமானங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சுகக்கேடுகளை உருவாக்கி கொடுத்து ஒரு பாதகத்தை செய்வார்னு வைங்களாம். அப்போ இது நடக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, லாபங்கள் வந்து நீங்கள் சம்பாதிக்கிற லாபங்கள் உங்ககிட்டே இருக்கணும், வேறு யாரும் பிடிங்கிட்டு போயிடக்கூடாதுல்ல. அப்படி நீங்கள் அரங்கேறாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் பாதகத்தை நீங்கள் குறைக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. மாரகம்னா என்ன? தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒரு காசு பணம் விஷயத்தை ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு ஏண்டா கொடுத்தோம்னு நினைக்க வைக்க பார்த்தீங்கன்னா இது மாரகம். கொடுத்து தேவையில்லாமல் செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைக்க வைக்கிறது மாரகம். பாதகம் அப்படிங்கிறது செழிப்பாக கொடுத்துட்டு போகிற போக்கில் உள்ளே நையான்னு சொல்லி அவ்வளோத்தையும் வலிச்சிட்டு போகிறது பாதகம். அப்போ இந்த இரண்டு விஷயமும் வந்து தன்னால் அரங்கேறுமானா கண்டிப்பாக இல்லை. ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு வகையில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பொருட்களையும் சூரியன் என்று சொல்லக்கூடிய பொருட்களையும் நம்ம தேவையில்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம் ஏதோ ஒரு ரூபத்தில். இதை இனிப்பு சார்ந்த விஷயமா உணவு சார்ந்த விஷயமா நான் உங்களுக்கு பரிகாரத்தை எளிமையாக கொடுக்குறேன். பொதுவாக வந்து பாருங்கள், நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ தன்னால் அது வந்து நடக்க போகிறதே கிடையாது. நம்ம தான் உருவாக்கி வைப்போம், அது மூலமாக தான் அது அரங்கேறி வரும். அப்போது நம்ம சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இனிப்பு பொருட்கள் சமையல் அறையில் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டுங்க, சர்க்கரை அரை நமக்கு தேவை வந்து ஒரு நாளைக்கு அரை கிலோ சர்க்கரை தேவைப்படும். அப்போது ஒரு 4 நாளைக்கு 2 கிலோ வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு 10 கிலோ சர்க்கரை வாங்கி டப்பாவில் கொட்டி அப்படி அழகாக வச்சுருப்போம். சமையல் ரூமில் அழகாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா சுக்கிரன் அழகு இல்லை, அழகாக இருக்கட்டும்னு வச்சுருப்போம். அடுத்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிப்பு பொருட்கள். அம்மா வீட்டுக்கு போனேன், அம்மா ஒரு 2 கிலோ இனிப்பு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரே நாளில் காலி பண்ணுறதை விட்டுட்டு வந்த பொருளை ஏன்னா பாதகம்னா தானம் கொடுக்கணும்ல, தானம் கொடுக்காம அவங்களே வச்சு ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக எடுத்து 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 சாப்பிட்டுட்டு பாதகத்தை இவங்களே உருவாக்கி வச்சுருப்பாங்க. அப்போது நீங்கள் ஸ்வீட் என்று சொல்லக்கூடிய பேக்கரியில் வாங்கிட்டு வர்ற ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அந்த இனிப்பு சார்ந்த விஷயத்தில் ஸ்வீட் இருக்குல்ல, இந்த மாதிரி ஸ்வீட் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருட்களையும் உங்களுக்கு தேவை எவ்வளவு, இன்றைக்கி ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்குகிறோம், குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட முடியுமா? வாங்குங்க, தப்பு இல்லை. 5 கிலோ ஸ்வீட் வாங்குகிறோம், ஒரு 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 குடும்பம், ஒரு 10 குடும்பம் வீட்டுக்கு வந்திருக்குது, ஒரு 10 கிலோ ஸ்வீட் வாங்குகிறோம், அவ்வளோக்கும் தானம் கொடுத்து சாப்பிடலாமா? சிறப்பு, வாங்குங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பொருள் அப்படிங்கிறது ஒரு 4 நாளுக்கு மேலே, ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் வச்சு சேமித்து வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். அது சர்க்கரையாக இருக்கட்டு, ஸ்வீட்டாக இருக்கட்டு, கண்டிப்பாக செய்யும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கூட உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அது என்னப்பா உப்பு பிரச்சனை கொடுக்கும்? உப்புன்னா மகாலட்சுமி தானே, சத்தியமாக மகாலட்சுமி தான், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா உப்பு நீங்கள் நிறையா ஒரு வாரத்துக்கு அரை கிலோ உப்பு தேவையா, 1 கிலோ உப்பு வாங்கி வைக்கலாம், தப்பு இல்லை. ஒரு 5 கிலோ பாக்கெட்டு டாட்டா சால்ட்டு, அந்த சால்ட்டு இந்த சால்ட்டுன்னு சொல்லி வாங்கி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அது பாதகத்தை செய்யும். ஏன்னா அந்த பொருள் மகாலட்சுமி அம்சம்தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த மகாலட்சுமியே உங்களுக்கு பாதகமாக வரும்பொழுது என்ன செய்ய முடியும்? அப்போது நீங்கள் அதை தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது, அளவுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு வரும்பொழுது அங்கே மகாலட்சுமியே யோகமாக செயல்படுவார், பாதகமாக செயல்பட மாட்டார். பாதகமான பொருள் மளிகை கடையில் நிறைய இருக்குது, உங்களுக்கு அது பாதகம், மற்றவங்களுக்கு யோகம், உங்களுக்கு பாதகம். அதை நீங்கள் நிறைய வாங்கி கொண்டு வீட்டில் வைக்கிறத விட தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது லாபத்தில் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், லாபத்தை உங்கள் லாபங்கள் அடுத்தவங்களுக்கு போகாமல் இருக்கணும், சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த பரிகாரங்கள். அடுத்து மாரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடம் வருமானத்துக்கு உண்டான ஸ்தானம் தானே. காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒரு பக்கம் கொடுத்துருப்போம், கொடுத்துட்டு ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சம்பவம் அரங்கேறல. இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு சூரிய பகவான் தான் இது காரணம். ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு ராசிக்கு அவர் 2ஆம் அதிபதி, அவர் தானே மாரகாதிபதி. அப்போது அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய பொருட்களை, உணவுப் பொருட்களை நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கி வைக்கக்கூடாது. என்ன வாங்கிக்க? சூரியனா என்ன? கோதுமை, சரிங்களா? கோதுமை எங்கெங்கே இருக்கோ அங்கே சூரியன் உட்காந்துருப்பார். அப்போது இன்றைக்கி நம்ம சப்பாத்தி போடணும், பூரி போடணும், சாப்பிடலாமா? சிறப்பு. சப்பாத்தி பூரி எல்லாமே சாப்பிட்றது சிறப்பு. ஆனால் வீட்டில் மொத்தமாக வாங்கி சாப்பிடாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஒரு கடைக்கு நம்ம இன்றைக்கி மளிகையில் பில் போட போகிறோம், எல்லா பொருளும் 5-5 கிலோ வாங்குகிறோம், கோதுமை மட்டும் 1 கிலோ வாங்குங்க. தேவைப்பட்டால் பக்கத்து கடையில் வாங்கினா கிடைக்குது. அதை ஒட்டா வாங்கி வைக்கும்போது தான் பிரச்சனை. அப்போ சப்பாத்தி போடுறதுக்கு உண்டான கோதுமை சம்பந்தப்பட்ட பொருட்கள் உங்கள் வீட்டில் வந்து சமையல் அறையில் வந்து தேவைக்கு மீறி இருக்கக்கூடாது. ஒரு 2 கிலோ மினிமம் கணக்கு பண்ணிக்கோங்க. 2 நாளில் முடிஞ்சு போமா? ஓகே. ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு உள்ள ஒட்டான பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்பொழுது அங்கே உங்களுக்கு வந்து மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக அரங்கேறும். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிபாடு முறையில் அப்படியே கனெக்ட் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கும் நீங்கள் லிமிட்டாக தான் போயிட்டு வந்துட்டு இருக்கணும்.
நானும் குலதெய்வங்களுக்கு போகிறேன் போகிறேன் நீங்கள் அதிகமாக போனீங்கன்னா அங்கேயே பிரச்சனை வரும். வீட்டில் குத்து விளக்கு இருக்குது, குத்து விளக்கு ஏற்றுறீங்க, சின்ன குத்து விளக்காக இருந்தால் பரவாயில்ல, ஆள் உயர குத்து விளக்கு நீங்கள் வாங்கி வச்சு விளக்கு போட்டீங்க அப்படின்னாலும் அது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா பெரிய குத்து விளக்கு சம்மந்தப்பட்ட அமைப்புக்கு சூரிய பகவான் அதிபதியாக வந்துடுவார். இப்போ அந்த கான்செப்டுக்கு வேண்டாம். இப்போ உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து கோதுமை என்று சொல்லக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்காமல் அளவாக ஒரு கேரட்டு காய்கறி வாங்குறீங்க, எல்லா காயும் அரை ஒவ்வொரு கிலோ வாங்குறீங்க, கேரட்டு அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அளவாக 1/4 கிலோ வாங்குங்க. ஏன்னா சூரியன் கேரட்டுக்கு அதிபதி. இப்படி எந்தெந்த பொருட்களை உங்களுக்கு வந்து பாதகமாகவோ மாரகமாகவோ செயல்படுற பொருட்களை நீங்கள் அதிகமாக வாங்காமல் தேவைக்கு ஏற்றாற் போல், இன்னைக்கு எவ்வளவு தேவை, ஒரு 4 நாளைக்கு எவ்வளவு தேவையோ அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் வந்து உணவுப் பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் அதை வந்து சாப்பிட்டுட்டு டிஸ்போஸ் பண்ணும் பொழுது அங்கே பாதகம் மாரகம் கழிஞ்சு போகும். நம்ம என்ன பண்ணுவோம்னா சேர்த்து சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகுன்னா கிரகத்தின் தன்மைப்படி உங்களுக்கு கொடுக்குறதையும் கொடுத்து பிடுங்குறதையும் பிடுங்கி கொண்டே இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ராசி லக்கணத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களையும் சூரியன் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களையும் அதிகமாக நிறைய வாங்கி வைக்காம அன்னன்னைக்கு தேவைக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் புழங்கி பாருங்கள். உங்களுக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயமும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயமும், பாதகம்னா லாபங்கள், உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி பாதகம், லாபங்கள் குறையாது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வருமானம், வருமானமும் குறையாது. தெளிவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் கொடுத்த பக்கத்துலேருந்து பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே சரியாக சிறப்பாக போய்கொண்டே இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.